ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா படிச்சிருப்பாங்க, நல்ல வேலையில் இருப்பாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க, நல்லா கார் வசதி, கார் பங்களா அப்படின்னு சொல்லிட்டு வசதியோடு இருப்பாங்க. அப்புறம் நல்ல பதவியில் இருப்பாங்க. அப்படி இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. ஒரு சிலர் திமிரை காட்டுவாங்க, ஆணவமாக இருப்பாங்க, எதுனாலும் திமிராக பேசுவாங்க. நம்ம போய் ஏதாவது கேட்குறோம்னா அதை மதித்து சொல்ல மாட்டாங்க, நம்ம ஆள் வச்சு பேசுவாங்க, அவங்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கணும்பாங்க. அதாவது என்ன அப்படின்னா, நம்மளும் கீழே இருந்து தான் வந்திருக்கோம். அப்படிங்கும்போது கீழே இருக்கிறவங்கள நம்ம மதித்து பழகணும், சரிங்களா? நமக்கு இப்போ காசு பணம் இருக்குது, பதவியில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆணவத்தில் ஆடக்கூடாது, திமிரா எதையுமே பேசக்கூடாது, சரிங்களா? அதனால என்ன பண்ணணும்னா, எப்பயுமே பொறுமையாக, அமைதியாக, அன்போடு, பாசத்தோட மற்றவங்கள மதிக்கிற மதி மதிக்கணும், சரிங்களா? அப்படி இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. அதுதான் நிலைக்கும், சரிங்களா? அந்த காசு பணம் பதவி பட்டம் இது எதுவுமே நிலைக்காது, எப்போ வேணாலும் போகலாம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேவா? இப்போ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்னு புரியாது. ஆணவத்தால் இருக்கிறவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருங்கிறத பார்க்கலாம், ஓகேவா? ஆணவம்னா என்ன, ஆணவத்தால் வர்ற இருக்கிறவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும், அவங்கக்கிட்ட இருந்து நம்ம எப்படி இருந்தால் நம்மளுக்கு நல்லது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். அதோட இந்த நான் வாரத்தில் மூணு வீடியோ போட்டுட்ருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் மேலே போடுறேன். டெய்லியும் ஷார்ட்ஸ் போடுறேன். அதனால எல்லாத்தையுமே பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிஸ் பண்ணாதீங்க, எதையுமே இடையில பார்த்துட்டு போகாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், தெரியுங்களா? சரிங்களா? ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்கும் பார்த்தா தான் நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும், ஓகேவா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? சரி, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பாராட்டி கைதட்டி நம்மளை ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நம்ம எப்பயுமே சந்தோஷப்படக்கூடாது, பெருமைப்படக்கூடாது, சரிங்களா? அவங்களும் நம்மளை ஒரு நாள் கீழே தள்ளி விட்டு அவங்க நம்ம மேலே ஏறி நிற்க ரொம்ப நேரம் ஆகாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் யாராக இருந்தாலும் நான் அப்படியே நல்லா ஆசை வார்த்தை காட்டி நல்லா அன்பாக பேசுகிறாங்க பழகுறாங்கங்கிறதுக்காக அவங்கள எப்பயுமே நம்பக்கூடாது, சரிங்களா? வாழ்க்கையில் எவ்வளோ உயரத்தில் இருந்தாலும் பெருமை பேசக்கூடாது, திமிரா இருக்கவே கூடாது, அது ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஆணவத்தோட எப்பயுமே யாரையுமே பேசக்கூடாது. மேலே இருக்கிற நீங்கள் கீழே வர ஒரு செகண்ட் கூட ஆகாதுங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால எப்பயுமே அடுத்தவங்கள மதிக்க பழகிக்கோங்க. உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்து ஆக முடியாதுங்கிறது உண்மைதான், சரிங்களா? அதை நம்ம புரிஞ்சு நடந்துக்கிட்டோம்னா அந்த திமிரு, ஆணவம் இதெல்லாம் நமக்குள்ளே இருக்கவே இருக்காது. மற்றவங்கள மதி மதிப்பு மரியாதையோடு பார்க்கணும், பேசணும், எல்லாமே பண்ணணும். எப்போ வேணாலும் எது வேணாலும் யாருக்கு வேணாலும் நடக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எப்பவுமே யாரையுமே நம்பக்கூடாது.
எப்பயுமே உங்களை தூக்கி வச்சு பேசுகிறவங்கள எந்த சூழ்நிலையும் நம்பவே நம்பாதீங்க. அவங்க பொய்யான உறவாக அவங்க கூட பழகுறாங்கங்கிறத புரிஞ்சுக்கணும். உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தப்போ ரைட்டோ நேராக சொல்கிறவங்கள நம்ம நம்பலாம். இப்போ நம்ம முன்னாடி ஒன்று ந நல்லவங்களாக பேசிட்டு பின்னாடி ஒன்று பேசுகிறவங்கள நம்பவே கூடாது, சரிங்களா? நேராக எப் தப்போ ரைட்டோ சொல்கிறாங்க அவங்க, அவங்கள நம்பலாம். எப்பவுமே தோல்வியை கண்டு பயப்படாமல் இருக்க பழகிக்கணும். தோல்வியை நினச்சி ஓடாமல் வெற்றியை நினச்சி நின் துணிஞ்சு நிற்கணும், சரிங்களா? பயந்தான் நம்மளோட வெற்றிக்கான முட்டுக்கட்டையாக இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால பயத்தை விரட்டி அடித்து யோசிக்கிறது தப்பு இல்லைங்க, சரிங்களா? எப்பயுமே காலத்துக்குமே யோசிச்சுக்கிட்டே நம்ம காலத்தை வீணடிக்கக்கூடாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளோட துணிச்சலும் நம்பிக்கையும் தான் நம்மளை வெற்றியை பாதையை காட்டுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லாருக்குமே சோகமும் வலியும் இருக்குது, சரிங்களா? எல்லாத்தையுமே மறந்துட்டு வாழ்கிறது தான் ரொம்ப நல்லது. நம்மளுக்கு மட்டும் இல்லை, மற்றவங்க எல்லாத்துக்குமே நல்லது. ஆனால் அதை மறைச்சிட்டு வாழ்ந்தோம்னா நமக்குள்ளே நிம்மதியே இருக்காது, சரிங்களா? அதனால் எல்லாத்தையுமே மறந்துட்டு நிம்மதியாக வாழ பழகிக்கணும். நம்மளோட எதிரியை பயமுறுத்தக்கூடிய ஆயுதம் எதுனா அது நம்மளோட பொறுமையும் மௌனமும் மட்டும்தாங்க. ஏன்னா அவங்க என்ன வேணாலும் பேசுகிறாங்க, நம்ம பொறுமையாக அமைதியாக இருந்துட்டோம்னா அவங்க அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்மளும் எதிர்த்து எதிர்த்து பேசணும் அப்படின்னா அவங்க நம்ம வாயை கிளறி நம்ம என்ன பண்ண போகிறோங்கிறத அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்காக நம்ம பொறுமையும் அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்கள் எதிரிக்கு பதிலடி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா பேச்சை குறைச்சிக்கணும், சரிங்களா? இல்லைன்னா எதிரிக்கு நம்ம வாயை நம்ம பிளானை சொல்லி சொல்லக்கூடிய வாய்ப்பை உருவாக்கிடுவாங்க. அதை புரிஞ்சுக்கணும். அதனால் அவசரப்படாமல் எப்பயுமே பொறுமையோடு இருந்து எதிரிக்கான பதிலடியை எப்படி கொடுக்கலாங்கிறத யோசிக்கணும். மௌனமாக இருந்து அவங்களுக்கு பதிலடி கொடுக்கலாம். நம்ம புத்தியை யூஸ் பண்ணி அவங்களுக்கு பதிலடி கொடுக்கலாம், சரிங்களா? இப்போ அடித்து தான் காயப்படுத்தி தான் அவங்களுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, சரிங்களா? அதனால் எப்பயுமே புத் வாயை கட்டுப்படுத்திட்டு புத்தியை யோசிக்கணும். புத்தியை வச்சு நம்ம பலி பழி வாங்க நினைக்கணும், சரிங்களா? அதுவே அவங்களுக்கு நம்ம வீழ்த்தக்கூடிய பெரிய ஆயுதமாக மாறக்கூடியது எதுனா நம்மளோட வீக்னஸ் பாயிண்ட் வந்து அவங்களுக்கு எப்பயுமே தெரியக்கூடாது. நம்மளோட வீக்னஸ் பாயிண்ட்டு என்ன நம்மளோட வீக்னஸ்ன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதுதான் அவங்களுக்கு பெரிய ஆயுதமாக இருக்கும். நம்மளை அதை வச்சு வீழ்த்துறதுக்கு நிறைய பிளான் பண்ணுவாங்க. அதனால என்ன பண்ணணும், நம்ம வந்து அவங்க நம்மளோட வீக்னஸை வெளியில் காட்டக்கூடாது. அதே போல் எதிரிக்கு முன்னால் நம்மளோட பலத்தை மட்டும்தான் காட்டணும், நம்மளோட வலிமையை தான் காட்டணும். அதான் பயம் இருந்தாலும் வெளியில் அவங்க முன்னாடி காட்டிக்கக்கூடாது, வீக்னஸை காட்டிக்கவே கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். நம்மளை தாக்கணும்னு நினச்சா கூட அவங்க தள்ளி போயிடுவாங்க, சரிங்களா? எப்பயுமே பலமாக வலிமையை காட்டினோம்னா அவங்கக்கிட்ட நம்மளை தாக்கணும்னு நினைக்கிற எண்ணமே அவங்களுக்கு வராது, ஒதுங்கி போயிடுவாங்க. வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினச்சா அடுத்தவங்க பின்னாடி நம்ம ஓடுறதை ஃபஸ்ட்டு நிறுத்தணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். நமக்குள்ளே இருக்கிற திறமை என்னன்னு யோசிங்க, அதை கண்டுபிடிங்க. அதை கண்டுபிடிச்சி அதுக்கான முயற்சிகளை நம்ம எடுத்தால் தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அடுத்தவங்க பின்னாடி ஓடிக்கிட்டே இருந்தோம்னா அவங்க கொடுக்குற அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக வேலை செஞ்சுக்கிட்டு கழு வாழ்க்கையே வீணாக போயிடும். அடுத்தவங்களுக்கு வேலை செய்கிறத நம்ம வேலையில் போடுங்க, நம்ம முயற்சி எடுங்க, நம்ம தொழிலில் போடுங்க, கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். இப்போ வாழ்க்கையில் எதையுமே ஈஸியாக ஜெயிக்கணுங்கிற எண்ணம் வரும், முடியும், சரிங்களா? வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நமக்குன்னு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி சந்தோஷத்தை உருவாக்கணும். சந்தோஷமாக இருந்தால் தான் மனசு சந்தோஷமாக தெளிவாக யோசிக்கும். எப்போ பார்த்தாலும் கவலைகளை கஷ்டங்களை நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் எப்பயுமே இருக்காது. அதனால நமக்குன்னு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்மளோட வாழ்க்கையும் வாழ பழகிக்கணும். வாழ்க்கைங்கிறது எல்லாருக்குமே ஒரு முறை தான் வருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இருக்கிற வரைக்கும் நம்ம சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகலாம் அப்படிங்கிறது தான் இந்த வாழ் இந்த வீடியோவில் சொல்கிறேன், சரிங்களா? ஆணவத்தோடு இருக்காதீங்க. எல்லாத்தையும் ஒரே மாதிரி மதிங்க, மதிப்பு கொடுங்க, மரியாதை கொடுங்க, சந்தோஷமாக இருங்க. அதாவது திமிரை காட்டக்கூடாது, சரிங்களா? இருக்குதுங்கிறதுக்காக திமிரை காட்டாதீங்க. இல்லாதவங்கக்கிட்ட இல்லாதவங்க எப்போ வேணாலும் மேலே வரலாம், இருக்கிறவங்க எப்போ வேணாலும் கீழே போகலாம். அப்படி அதை புரிஞ்சு நடந்துக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் ஆணவத்தால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, உங்களை யாராவது இந்த மாதிரி கஷ்டப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.